சட்டவிரோத குடியேற்றங்களுக்கு எதிரான போராட்டத்தில் அதிபர் டிரம்ப் வன்முறையை தூண்டுவதாக கலிபோர்னியா ஆளுநர் புகார். இந்தியாவில் மக்கள் தொகை நூற்று நாற்பத்தாறு கோடியே முப்பத்து ஆறு லட்சமாக உயர்ந்துள்ளதாக ஐநாவை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தகவல். விருதுநகர் அருகே வெடி ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் மூன்று தொழிலாளர்கள் உயிரிழப்பு. மீட்புப் பணிகள் தீவிரம். முழுநிலவு நாளையொட்டி திருவண்ணாமலையில் குவிந்த பக்தர்கள். போதுமான தொடர்வண்டிகள் இல்லாததால் கடும் அவதி. தஞ்சை அருகே புளியக்குடி ஊராட்சியில் சேதமடைந்த சாலையை சீரமைக்க கோரி சாலையில் வாழைக் கன்றுகளை நட்டு போராட்டம். விருத்தாச்சலத்தில் இருந்து சின்ன சேலம் அருகே உள்ள தேவாலயத்திற்கு நடைபயணமாக சென்ற பக்தர்கள் மீது மகிழுந்து மோதியதில் மூன்று பேர் பலி. கேரள கடலில் மூழ்கிய சரக்கு கப்பலில் இருந்து மூட்டை மூட்டையாக ஒதுங்கும் நெகிழி மூலப்பொருட்கள். ராமேஸ்வரம் பகுதி மீனவர்கள் அச்சம். வேலூரில் உடற்பயிற்சி கூட உரிமையாளரிடம் மாமூல் கேட்டு கொலை மிரட்டல் விடுத்த புகாரில் வசூல் ராஜா என்ற போக்கிலி உட்பட ஐந்து பேர் கைது. தங்கம் விலையில் பவுனுக்கு அறுநூறு ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் எழுபத்தி இரண்டாயிரத்து நூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை. இந்திய விண்வெளி வீரர் சுபான்சு சுக்லா விண்வெளிக்குச் செல்லும் ஆக்சியம் நான்கு பயணத்திட்டம் ஐந்தாவது முறையாக ஒத்திவைப்பு.